நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். உலகத்துல தலை சிறந்த 4 பெண்கள்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒன்று. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையின் பெயர் இம்ரான் ஆகும். அப்பொழுது இம்ரான் அவர்கள் தற்போதைய பனு இஸ்ராயல் மக்களுக்கு தலைவராக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் இறை தூதர் கிடையாது. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாரிடமிருந்து தொடங்குது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் இறைவனிடம் வேண்டுறாங்க. அதாவது அவங்க அல்லாஹ் கிட்ட சொல்றது என்னன்னா, எனக்கு பிறக்க போற குழந்தைய நான் உனக்காக அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றாங்க. அதாவது அவர்கள் தன் குழந்தை நபிமாராக பிறக்க வேண்டும்னு விரும்புறாங்க. இம்ரான் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கும் முன்பே அவங்க இறந்துடுறாங்க. பின் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் அது ஒரு ஆண் குழந்தைன்னு நினைச்சாங்க. அது ஒரு ஆண் குழந்தைன்னு நினைச்சுதான் இறைவன் கிட்ட அதை அர்ப்பணிக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாங்க. ஆனால் அது பெண் குழந்தையாக பிறக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. மற்ற பெண்களைப் போல சாதாரண பெண்ணா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்க போறதில்லைன்னு அல்லாஹ்வே நன்கறிந்தவன். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறு வயதுல நபி ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதுகாப்புல இருந்தாங்க. ஜக்ரியா நபி அவர்கள் தன் குழந்தையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நன்றாக பார்த்துக்கிட்டாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயாரின் பிரார்த்தனையை அல்லாஹ் நிறைவேற்றத் தொடங்கினான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது வாலிப வயது அடையும் போது அவங்க கிட்ட அல்லாஹ் மலக்குகளை அனுப்புறான். அப்பொழுது மலக்குகள் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்துல தோன்றாங்க. மலக்குகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட சொல்றாங்க, மரியமே, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்று அல்லாஹ் கூறினான். அந்த குழந்தையோட பேரு ஈசா என்பதாகும். அந்த குழந்தை இந்த உலகிலும் மறு உலகிலும் மிகவும் கண்ணியமாக இருக்கும் என்றும் சொல்றாங்க. மேலும் அந்த குழந்தை சிறந்த பேச்சு திறனையும் எல்லாவித ஆற்றல் மிக்க சிறப்பு வீரனாக இருப்பான் என்றும் சொல்றாங்க. எந்த ஒரு ஆணும் தீண்டாத நிலையிலே இது எப்படி சாத்தியம்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு மலக்குகள் பதிலளிக்கிறாங்க, அல்லாஹ் தன் நாடியதை படைக்கின்றான். அவன் ஒரு காரியத்தை தீர்மானித்தால் ஆகுக என்று கூறினால் உடனே அது ஆகிவிடும் என்றும் சொல்றாங்க. இதை அறிந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊரை விட்டு சிறிது தூரம் செல்றாங்க. பின் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறாங்க. இவ்வாறு ஆகிவிட்டதே என்று வேதனையில் இருந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூச்சலிட்டு அழுகுறாங்க. பின்னர் அங்கு ஒரு சத்தம் அவங்களுக்கு கேக்குது. இந்த பேரிச்ச மரத்தின் கிளைகளை பிடித்து உம் அருகில் இழுக்கவும், அது பேரிச்ச பழங்கள் கொட்டும். அந்த பேரிச்ச பழங்களை சாப்பிட்டு இழந்த உன்னோட வலிமையை மீட்டுக்கொள் என்றும் சொல்றாங்க. இவ்வாறு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பேரிச்ச பழத்தை உட்கொள்றாங்க. பின்னர் சிறிது ஆறுதல் அடையிறாங்க. பின்னர் அவர்கள் சொந்த ஊருக்கே சென்று விடலாம்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் நாடியதால மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஒரு ஆணும் தீண்டாத நிலையில நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கிறாங்க. தனது குழந்தையை எடுத்துக்கிட்டு அவங்க சொந்த ஊருக்கு செல்றாங்க. அந்த ஊரு மக்கள் இந்த விஷயத்தை ஏற்க மறுக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த ஊரு மக்கள் அவதூறு பேச்சுகளால தாக்குறாங்க. இதற்கான பதில மரியம் அலைஹிஸ்ஸலாம் தனது மகன் கிட்டே கேட்டுக்கோங்கன்னு சொல்றாங்க. தொட்டில்ல இருக்கிற குழந்தை எப்படி பேசும்னு மக்கள் கேட்கறாங்க. அப்பதான் குழந்தையா இருக்கிற ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேச தொடங்குறாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கின்றேன். இன்னும் என்னை இறை தூதராக ஆக்கியிருக்கின்றான். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்துகளை கொடுக்கிறவனா இருக்கேன். நான் என் தாய்க்கு வாழ்நாள் முழுவதும் பணிவிடை செய்ய கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் பிறப்பு முதல் இறப்பு வரை நான் உயிர் பெற்று எழும் நாளில் என் மீது சாந்தி நிலவட்டும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க. பிறந்து சில மணி நேரங்களிலேயே பேசக்கூடிய குழந்தையா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்க. இவ்வாறு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் உலகின் தலை சிறந்த 4 பெண்கள்ல ஒருவராக ஆக்கினான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்ற பெண்களை விட மிகவும் வித்தியாசமாக திகழ்ந்தாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்துக்கு செய்த தியாகத்துக்காக அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்தான். இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.